வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. நாங்கள் ஓமுரு Sholinghur Om Muruga Real Estate மற்றும் பத்திரப்பதிவுக்கு அணுகலாம். சோளிங்கர், ஆர்கேபேட்டை, திருத்தணி மற்றும் காவேரி பக்கம் பகுதிகளில் பத்திரப்பதிவு மற்றும் மனை வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போது நாம் பார்க்கும் இடம் சோளிங்கர், ராணிப்பேட்டை மாவட்டம், சோளிங்கர் வட்டம், சோளிங்கர் சார் பதிவகத்தை சேர்ந்த அரியூர் கிராமத்தில் சீனிவாசா கிராண்ட் சிட்டி மனைப்பிரிவுக்கு எதிரில் இரண்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மனையின் விலை மிக மிக குறைந்த விலை. தொடர்பு கொள்பவர்கள் என்னுடைய தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய mobile number nine seven five one four one five two double five. இந்த மனைக்கு பட்டா பத்திரம் கல்கம்பம் நடப்பட்டு கலர் அடித்து உள்ளார்கள். மேலும் இதுபோன்று மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.